சார் இந்த ஸ்டோரி டேரக்ட் உங்ககிட்ட சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு இப்போ இருக்கிற கரெக்டில் வந்து எல்லாமே நடந்துன்னு இருக்குது மக்களை வந்து அடிக்கிறதெல்லாம் போலீஸ் தான் பின்னாடி இருக்கிறதெல்லாம் ஆட்சியாளர்கள் தான் ஸோ இந்த ஸ்டோரி பண்ணும்போது நீங்கள் எதாவது டைரெக்ட் எதாவது சொன்னீங்களா இல்லை ஏதாவது ஸ்கிரிப்டில் எதாவது மாற்றினீங்களா இல்லை சார் செகண்ட் ஆஃப்ல ஆக்ஷன் பிளாக்ஸ் அதெல்லாம் ஒர்க் பண்ணோம் பட்டு இந்த ஸ்டோரி வந்து நான் கேட்கும்போது எனக்கு ஒரு விஷயம் பட்டு சார் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கும் ஒரு பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த உலகம் வந்துட்டு ஒரு உலகம் தான் சார் நம்ம எல்லாருமே வாழ்றது பட் பெர்ஸ்பெக்டிவா பார்த்தீங்கன்னா மூணு உலகத்துல இருக்கிற மாதிரி இருக்கும் ஒன்று நான் பாக்குற உலகம் என் பெர்ஸ்பெக்டிவ்ல எனக்கு தெரியுற உலகம் ஒன்று உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து உலகம் பட் ரியாலிட்டி என்னன்னா ரெண்டு பேரோட ஒரு காமன் பாயிண்ட் ஒன்று மீட் பண்ணுறோம் சார் அதுதான் ரியாலிட்டி அதுதான் நிஜம் உலகம் சோ வந்துட்டு இங்க யார் சார் தப்பு யார் கரெக்ட் சோ யூனிஃபார்ம் போட்டவங்க எல்லாமே கரெக்ட் அப்படின்னு கிடையாது யூனிஃபார்ம் இல்லாம ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்வினோட கேரக்டர் ஆகட்டும் அவரு ஒரு பேக் ஸ்டோரி வச்சு போராடுறாரு சோ அவர் பெர்ஸ்பெக்டிவ்ல பாக்கும்போது அவர் கரெக்டா இருக்காரு என் பெர்ஸ்பெக்டிவ்ல பாக்கும்போது எனக்கு கரெக்டா படுது சோ நீங்க ஓவராலாக பாத்தீங்கன்னா யாருமே சரி யாருமே தப்பு கிடையாது சார் சூழ்நிலை அந்த சூழ்நிலைக்கு நாங்கள் எடுக்கிற முடிவு இல்லை அந்த சூழ்நிலைக்கு கொடுக்குற ரியாக்ஷன்ஸ் தான்